ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். ஆட்சி மூல திரிகோண சூரியன் மற்றும் சனி, அதாவது ஆட்சி மூல திரிகோண சூரியன், ஆட்சி மூல திரிகோண சனி. அது பின்ன நீச்சமாகும் சுக்கிரன், பகையாகும் செவ்வாய், நட்பாகும் புதன். இவர்கள் சிம்ம ராசியிலே பிறந்த உங்களுக்கு என்ன யோக பலன்களை அள்ளித்தரப்போகின்றார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். சிம்ம ராசி அப்படிங்கும் போதே ஒரு கம்பீரமாக தான் சொல்லணும், சிம்ம ராசி அப்படின்னு. உங்கள் ராசி நாயகன் சூரியன் உங்கள் ராசியிலே ஆட்சி மூல திரிகோணமாக அமர்கின்றார். ராஜா சிம்மாசனத்தில் போய் உட்காரக்கூடிய காலகட்டம். சிம்மாசனத்தில் உட்கார்ந்தார்னு சொன்னால் ஒரு கம்பீரமாக இருக்கிறார். சபை நாயகனாக அரசனாக கோலோச்சக்கூடிய ஒரு காலகட்டம். ஆகையினாலே சிம்ம ராசியிலே பிறந்த உங்களுக்கு சிங்கம் போல இருக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம். இந்த காலகட்டம் 25/8/2024 முதல் 19/9/2024 வரை உள்ள காலத்தை நாம் பார்க்கிறோம். இந்த காலகட்டத்தில் மிகுந்த ராஜயோகத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு ராசியாக கிட்டத்தட்ட இந்த அமைப்பு முதல் தர யோகமே சிம்ம ராசிக்காரங்களுக்கு அமைகின்றது. சில பயிற்சிகள்ல ஒவ்வொரு சில ராசிகளுக்கு முதன்மை யோகத்தை அள்ளி வழங்கிரும். சிம்ம ராசிக்கு ஏற்கனவே கண்டச்சனி ஓடிக்கிட்டு இருக்குது சாமி. 8ஆம் இடத்துல அட்டமத்து ராகு கெட்டதையெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. கனவுகள் கூட என்னென்னமோ வந்து இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுல எல்லாம் பேச்சு அடிபட்டு கொண்டிருக்கின்றது. இப்படிப்பட்ட ஒரு நிதர்சனமான காலகட்டத்தில் சூரியனும் சனியும் நேருக்கு நேர சந்திக்கிறாங்க. சூரியன் சனியை நான் விட்டுருவனா அப்படிங்கிறாரு, சனி சூரியனை நான் உன்னை விட்டுருவனா அப்படிங்கிறார். பட்சி இவர் ராஜா, அவர் வேலைக்காரர். ராஜாவால் வேலைக்காரனுக்கு பவர் கிடைக்கின்றது. இந்த சூரியனால் சனி முழு பிரகாசத்தை பெறுகின்றார். சூரியன் தன் சொந்த வீட்டில் போய் இருக்கிறார். சூரியனால் கிடைக்கப்பெற்ற அந்த பதவிதான் சனிக்கு. ஆனாலும் கூட சனியின் பிடியில் சூரியன் நல்லதா கெட்டதா அப்படின்னு கேட்கலாம். கூடவே புதனும் உட்கார்ந்துருக்கார், அரசனும் உட்கார்ந்துருக்கிறாரு, இளவரசனும் உட்கார்ந்துருக்கிறார். ரெண்டு பேரையும் சனி பார்க்கிறார், வேலைக்காரன். இப்போ பொறாமை ஏற்படும் இல்லையா? பொறாமைக்குட்பட்டு அந்த சிம்ம ராசி, ஏற்கனவே சிம்ம ராசிக்காரங்களுக்கு மேலே அடிக்கடி பொறாமை எல்லாரும் படுவாங்க. ஏ அப்பா இப்படி இருக்கானப்பா, ஏ அப்பா எப்படி இருக்கானப்பா அப்படின்னு.
சும்மா நடந்து போனால் கூட ஏ ராஜ நட போட்டு வாராம்ப்பா அப்படிம்பாங்க. அது சிங்கத்தினுடைய நட அப்படித்தானே இருக்கும், அது ஒரு கம்பீரமாக இருக்கும். பிச்சை எடுத்தால் கூட பிச்சை எடுக்கக்கூடிய அளவுக்கு சிம்ம ராசிக்காரங்க யாரும் கிடையாது. எல்லாமே ஒரு கம்பீரமாக தான், ஒரு அடிப்படை வசதிகள் உடையவங்களாக தான் இருப்பாங்க. சொல்கிறேன், அந்த மாதிரி அமைப்பில் ஒரு ஏழையாக இருந்தால் கூட அவர்கள் மீது சில பொறாமை மற்றவர்கள் படுவாங்க. அப்படிப்பட்ட ராசி தான் சிம்ம ராசி. ஏனென்றால் நடை, உடை, பாவனை, தோற்றம் எல்லாமே ஒரு கம்பீரமாக இருக்கும். சிங்கம் நடந்தால் எப்படி இருக்கும், அது போல இருக்கும். அது அது பாட்டுக்கு அஜால்ட்டாக நடக்கும், எதை பற்றியும் கவலைப்படாது, யாரை பற்றியும் கவலைப்படாது. அதான் சிங்கம். அப்படிப்பட்ட ராஜ நடை உடைய சிம்ம ராசியிலே பிறந்த நீங்கள், உங்கள் ராசி நாயகன் பவர்ஃபுல்லாக இருக்கின்றார். அதே சமயத்தில் சனி தொழிலாளிக்கு அதிபதி, அவன் தொழிலுக்கு அதிபதி. ஆகையினாலே தொழில் ரொம்ப சிறப்பாக விளங்கும். கடன் வாங்கியாவது தொழிலில் ஈடுபடணும் அப்படிங்கிற ஒரு மேன்மை எண்ணங்கள் வந்து கடன் கிடைக்க பெற்று தொழில் வியாபாரத்தை மிக பிரகாசமாக வளர்த்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம். கண்டச்சனி என்னப்பா கண்டச்சனி, கடவுளே நம்ம பக்கம் இருக்காரப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு யோக அமைப்பு உங்களுக்கு. 8ஆம் இடத்துல ராகு இருந்தா என்ன, துர்க்கைக்கு அதிக அர்ச்சனை செஞ்சாச்சுன்னா சரியா போச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய பேரை பார்த்துருக்கிறேன். காளி துர்க்கையை வணங்கினால் எனக்கு காப்பாற்றுவாங்க, அந்த நம்பிக்கை இருக்கு, அது போதும். அந்த நம்பிக்கை தான் வெற்றியை கொடுக்கும். அந்த துர்க்கை காளியை எண்ணுகின்றவர்களுக்கு தவறு செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் வராது. தப்பு செஞ்சா தானே பயப்படணும், மடியில கனம் இருந்தா தானே வழியில பயப்படணும். ஆகையினால சிம்ம ராசிக்காரங்க எதையும் பட்டுன்னு உடைக்கக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட தன்மையுடைய சிம்ம ராசிக்காரர்களுக்கு தொழில் வளம் பெருகக்கூடியதாக இருக்கும். பொதுவாக சிம்மம், சிம்ம லக்கண சிம்ம ராசிக்காரங்களுக்கு இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் தான் சிறப்பாக இருக்கும். 6க்கும் 7 கூடையவன் சனி, 10ஆம் இடத்துக்குரியவன் சுக்கிரன். ஆகையினால இரும்பு, ஆயில், எண்ணெய் சம்பந்தப்பட்ட தொழில் மிகச் சிறப்பாக இருக்கும். அதே போல கட்டடக்கலை செய்யக்கூடியவர்களுக்கும் இது சிறப்பாக இருக்கும். ஆயுதங்கள் பிரவேசம் பண்ணக்கூடியவர்களுக்கும் யோகமாக இருக்கும். ஆக தொழில் வளம் சிம்ம ராசியிலே பிறந்த நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மூச்சு வாங்கி செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். வேலை இல்லை வேலை இல்லைன்னு சொன்னவங்களுக்கு வேலை கடுமையாக கிடைக்கும். தொழிலே ஒன்றும் இல்லையா, ஓட மாட்டேங்கையா அப்படின்னு சொல்லி நொந்து போய் இருந்தவங்களுக்கு இப்போ படுசுறுப்பாக வேலை பார்க்க வேண்டிய சூழ்நிலை. வியாபாரமே இல்லை, படுத்து போச்சு, போய் சும்மா போய் படுத்து படுத்து தூங்கிட்டு வாரேன்னு சொல்லக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் சுறுசுறுப்பாக வியாபாரத்தை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டாகும். உங்களுடைய ப்ராடக்டுகளுக்கு மக்களிடையே நிறைய மதிப்பு கிடைக்கும். ஆகையினாலே நல்ல வியாபாரமாகும். சாப்பிடக்கூட நேரம் இருக்காது, அப்படிப்பட்ட வியாபாரம் நடக்கும். ஆக இந்த சிம்ம சூரியன் கும்ப சனி இரண்டு பேரும் ஒரே கோட்டில் இருக்கின்ற காரணத்தினால் பலன் கிடைப்பது உங்களுக்கு தான்.
சூரியனுடைய பார்வையையும் சனி வாங்கி கொண்டு உங்களுக்கு அனைத்து வேலைகளையும் தொழில்களையும் வியாபாரத்தையும் மேன்மையடைய செய்யக்கூடியவராக இந்த கண்டச்சனி வந்து இருக்கின்றார். கண்டச்சனின்னா எப்பயுமே கெடுத்துண்டே இருக்கும்னு நினைக்கப்படாது. சந்தர்ப்பம் கிடைக்கும் போது அருமையாக அள்ளி கொடுப்பவர் தான் சனி. ஏனென்றால் ராஜாவும் இளவரசனும் கூடவே இருக்கிறாங்க, பக்கத்திலே இருக்கிறாங்க, ஏத்தாப்புல உட்கார்ந்துருக்கிறாங்க. அப்ப ராஜாவுக்கும் இளவரசனுக்கு ஏத்தாப்புல வேலைக்காரன் பவர்ஃபுல்லா இருந்தா கூட என்ன செய்வான்? நம்பிக்கை விசுவாசத்தோடு தான் நடந்து கொள்வான். இந்த ராஜாவுக்கு எதிராக எதுவும் செய்ய மாட்டான். அரசன் அரசன்தான், என்ன இருந்தாலும். தங்கத்தில் ஒரு குறை இருந்தாலும், தரத்தினிலே ஒரு குறைந்தாலும், சிங்கத்தின் கால்கள் பழுதுபட்டாலும் அதுக்கு மரியாதை குறையுமா அப்படின்னு ஒரு பாட்டு முன்னால் வரும், பழைய பாட்டு. தங்கத்தில் குறை இருந்தாலும் அது தங்கம் தங்கம்தான், சிங்கத்தின் கால் பழுதுபட்டாலும் சிங்கம் சிங்கம்தான் அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு வரும், பழைய பாட்டு. அப்படிப்பட்ட அமைப்பு உடைய சிம்ம ராசிக்காரர்களுக்கு சோம்பேறித்தனமும் கொஞ்சம் இருக்கும், கொஞ்சம் இல்லை நிறையவே இருக்கும். ஏனென்றால் ஏழாம் இடத்துல உள்ள சனி அந்த சோம்பேறித்தன்மையும் சொகுசுத்தன்மையும் தூக்கத்தையும் கொடுப்பார். நல்லா சாப்பிட்டாச்சா, வயிறு முட்டை சாப்பிட்டாச்சுன்னா படு தூங்கணும், அதுதான் அதுக்கு வேலை. சிங்கத்துக்கு அதான வேலை. வயிறு முட்டை சாப்பிட்டாச்சுன்னா பேசாமல் படுத்துரும், அது கரு பொருள்லாம் கர்ச்சிக்காது, கோபமே வராது. பசியோடு இருந்துச்சுன்னு சொல்லி வைங்க, டாம் டீம் காடே அதிர்ந்து போயிடும். அப்படிப்பட்ட சிங்கம் இந்த காலகட்டத்தில் துள்ளி விளையாடக்கூடிய ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைந்திருக்கின்றது. கேட்டது கேட்டபடி கிடைக்கக்கூடிய காலகட்டம். இப்ப ஒன்றுன்னா பார்ப்போம். உங்க ராசி நாயகன் சூரியன் உங்களுடைய வீட்டிலே ஆட்சி மூலத்திரிகோணமாக பிரகாசிக்கின்றார். ஆகையினாலே தான் தனது நடை உடை பாவனை தோற்றம் மிகச்சிறப்பாகவும் கம்பீரமாகவும் சமுதாயத்திலே பெரிய அந்தஸ்தை கொடுக்கக்கூடியதாகவும் அமையும். சில பேருக்கு அரசு துறையிலே உத்தியோக வாய்ப்புகள் தேடி வந்து சேரும். குறிப்பாக அரசாளக்கூடிய தன்மையே தேடி வந்து சேரும். பட்டம் பதவிகள் நாடி வரக்கூடிய காலகட்டம். படித்த நபர்களுக்கு அதற்கு தகுந்தாற் போல வேலை வந்து சேரக்கூடிய கட்டம். கௌரவம் மேலோங்கும், வசதிகள் கூடும், நினைத்த காரியம் நினைத்தபடி நடத்தக்கூடிய ஒரு காலகட்டம். சூரியன் சிம்மத்திலே ஆட்சி மூலத்திரிகோணமாக ஏறியதனாலே அரசு பதவி, அதிகார பதவியில் உள்ளவர்களுடைய நட்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். எந்த வயதினருக்கு என்ன தேவையோ அந்த தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய காலம் இந்த காலம். அதே போல வீடு, மாடு, தோட்டம், துறவு, பசு, பால் பாக்கியம், ஆளடிமை, பணியாட்கள் புடைசூழ சக்கரவர்த்தி போல வாழ்க்கை நடத்தக்கூடிய ஒரு அருமையான கட்டம்.
அடுத்தபடியாக சிம்ம புதன், 2 11க்கு அதிபதி புதன் ராசியிலே அமர்ந்தால் தனம், குடும்பம், வாக்கு மிகச்சிறப்பாக விளங்கும். 11ஆம் லாபாதிபதி ராசியிலே வந்து அமர்ந்தால் தொட்டது தொலங்கும் விளங்கும் விருத்தியாகும். அதே சமயத்தில் அந்த 3 10க்கு அதிபதியாகிய சுக்கிரன் 2ஆம் இடத்துல போய் நீசம் அடைகின்றார். 2ஆம் இடத்துல நீசம் அடைகின்ற காரணத்தினால கேந்திர ஆதிபத்திய தோஷம் பெற்றவனும் 3ஆம் இடத்துக்குரியவன் பாவி என்று தான் சொல்லுவாங்க. அதை சிம்ம ராசிக்கு வந்து சுக்கிரன் நல்லவன் அல்ல. அவர் நீசம் அடைந்தால் உங்களுக்கு யோகம். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்ற கணக்கிலே அதாவது போக பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. தாம்பத்தியத்திலே தடையாக இருந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே போக பாக்கியம் திண்ணமாக கிடைக்கும். 3ஆம் வீடு வலுவடைகின்றதுன்னு அர்த்தம். 10க்குடையவன் கேந்திராதிபத்திய தோஷம் பெற்று 2ஆம் இடத்திலே நீசமடைந்தால் அந்த தொழில் வளம் மிகச்சிறப்பாக விளங்கும். குறிப்பாக உத்தியோகத்திலே உள்ளவர்களுக்கு பதவி மேன்மை கிடைக்கும். வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் நினைத்த வேலை கிடைக்கும், நினைத்த இடத்தில் கிடைக்கும், நல்ல சம்பளத்தில் கிடைக்கும். அடுத்தபடியாக மிதுன செவ்வாய். இதுவரைக்கு உங்களுக்கு 10ஆம் இடத்துல இருந்து வந்த செவ்வாய் 11ஆம் இடத்துக்கு வந்துட்டார். லாபத்துல வந்து இருக்கிறார். லாபத்துல வந்து இருக்கிறச்சே 4 9 கதிபதியான செவ்வாய் தாய் நலமடைவாள். அதே தாய் தோப்பனார் ரெண்டுமே சொல், பெற்றோர்கள் நலமடைவார்கள். ஏன்னா ரெண்டு வீட்டுக்கும் 4ஆம் வீடு என்பது தாய், 9ஆம் வீடு என்பது தோப்பனார். இரண்டு வீட்டுக்கும் சொந்தக்காரன் செவ்வாய் 11ஆம் இடத்திலே அமர்கின்ற காரணத்தினாலே நலம் பெறுவாள். ஏன்னா 4ஆம் இடத்துக்கு 8ஆம் இடத்துல வந்து அந்த செவ்வாய் வந்து அமர்வது யோகம். 9ஆம் இடத்துக்கு 3ஆம் இடத்திலே அமர்வது தோப்பனாருக்கு யோகம். ஆக ரெண்டு வீடும் வலுவடைகின்றது. கேந்திர கோணத்துக்கு அதிபதியானவன், ஒரு கேந்திரத்துக்கு அதிபதி செவ்வாய், ஒரு திரிகோணத்துக்கு அதிபதி செவ்வாய். ஆக ரெண்டு பேரும் ஒரே வீட்டுக்கு சொந்தக்காரர்கள். அவர் 11ஆம் இடத்திலே வந்து அமர்வது பருத்தி புடவையா காய்ச்சி புடவை கையில கிடைச்சது போல அந்த அளவுக்கு யோகம் தேடி வருகின்றது. வீடு மாடு இவைகள்லாம் சிறப்பாக விளங்கும். வண்டி வாகனங்கள், புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. சில பேருக்கு சொத்து பத்துக்களை விலைக்கு வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு. தோப்பனார் வழியில வந்த பிரச்சனைகள் வந்து விலகக்கூடிய காலகட்டங்கள். அதன் மூலமாக யோகங்களும் வந்து சேரும். விடுபட்ட சொத்துக்கள் வந்து சேரக்கூடிய காலகட்டம். குறிப்பாக புண்ணியம் வேலை செய்யக்கூடிய நல்ல காலகட்டம், அதிர்ஷ்ட காலகட்டம். 5 8க்கு உடையவனாகிய குரு 10ஆம் இடத்துல இருக்கின்றார். 10ஆம் இடத்துல இருந்துச்சுன்னு சொன்னா 5ஆம் வீடு வலுவடைகின்றதுன்னு தான் அர்த்தம். ஆக அந்த பூர்வ புண்ணியம் வலுவடைகின்றது. பிள்ளை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணத்தை நாடிக்கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல இடத்துல வரன் அமையக்கூடிய கட்டம்.
ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நல்ல வரன் காலகட்டத்திலே அமைந்து திருமணம் மிகச்சிறப்பாக அமையக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகின்றது. அது எட்டு கூடையவனும் ஆகின்ற காரணத்தினால தொழிலில் போட்டி பொறாமைகள் இருக்கும். அவைகளெல்லாம் முறியடிக்கக்கூடிய கட்டமாக சூரியன் ஆட்சி மூல திரிகோணத்தில் இருக்கிறாரு. எப்பேற்பட்ட எதிரிகளையும் உடைந்து பந்தாடக்கூடிய ஒரு யோகமாக இப்பொழுது அமைகின்றது. 6 7க்கு அதிபதி ஆகிய சனி பகவான் 7ஆம் இடத்துல ஆட்சி மூலத்திரிகோணம் வக்கிரம், அதுவும் போக சூரியனுக்கு நேர் 7ஆம் இடத்துல 180 பாகையில இருக்கின்ற காரணத்தினால அருமையான யோகத்தை அள்ளி வழங்குகின்றார். ஆகையினாலே தொட்டது தொலங்கும் விளங்கும் நண்பர்கள், கணவன் மனைவி, கூட்டாளிகள் எல்லாமே சிறப்பாக அமைகின்ற காலகட்டம். கணவன் மனைவியிடையே இந்த கருத்து வேற்றுமைகள் விலகி ஒற்றுமை ஓங்கக்கூடியதுமாக தாம்பத்திய சிறப்படையக்கூடிய காலகட்டமாக அமைகின்றது. இவங்கெல்லாம் எப்பப்ப பயிற்சி யாராக அப்படிங்கிறத சொல்லலைன்னு நினைக்கிறேன், அதையும் சொல்லிடுறேன். ஆட்சி மூல திரிகோண சனி, அதாவது சூரியன் வந்து ஆவணி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ஆவணி கடைசி வரைக்கும் இருப்பார். அது பின்ன மற்ற கிரகங்கள் கன்னி சுக்கிரன் என்பது வந்து 25/8/2024 நண்பகல் 12 மணி 4 நிமிஷம் அளவில் அவர் கன்னி சுக்கிரனாக மாறுகின்றார். மிதுன செவ்வாய் என்பது வந்து 26/8/2024 காலை 7 மணி 25 நிமிஷம் அளவில் அவர் மிதுன செவ்வாயாக பயிற்சி அடைகின்றார். அந்த சிம்ம புதன் என்பது வந்து 31/8/2024 நள்ளிரவு 12 மணி 48 நிமிஷம் அளவில் அந்த சிம்மத்தில் புதன் பிரவேசம் ஆகின்றார். இந்த காலகட்டங்கள் இப்போ புத்தாம் பொதுவாக எடுத்துக்கிட்டோம்னா 25/8/24 முதல் 19/9/2024 வரை உள்ள காலகட்டமாக இது அமைகின்றது. ஆகையினாலே சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் கண்டச்சனி கண்டச்சனின்னு சொல்லிகிட்டே இருக்கக்கூடாது. இப்போ ராகுவும் 8ஆம் இடத்துல உள்ள ராகு கூட உங்களுக்கு சப்போர்ட்டாக தான் இருக்கக்கூடிய காலகட்டம். ஆகையினாலே கெட்டது எதுவும் நடக்காமல் பார்த்து கொள்ளக்கூடிய கிரக கூட்டங்கள் அமைந்திருக்கின்றது. கெடுப்பவர்களே கொடுப்பவர்களாக மாறுகிறார். அப்படித்தான் இப்போ இந்த காலகட்டம் வந்து எப்படின்னு சொன்னால் கெடுக்கக்கூடிய சனி கொடுக்கக்கூடியதாக மாறிவிட்டார். அப்போ இதை யாரும் தடுக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு யோக அமைப்பு. அந்த அமைப்பிலே உள்ள சிம்ம ராசிக்காரர்களுக்கு நிறைய பேருக்கு வந்து பின்தங்கி இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரர்களாம் முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைந்திருக்கின்றது. எண்ணிய எண்ணங்கள் ஈடேறக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு, பயன்படுத்தி கொள்ளுங்கள். நல்ல விதமாக இந்த காலகட்டத்தை பிளான் செய்து நகட்டினீங்கன்னு சொன்னால் உங்கள் காலம் உங்கள் கையில், வெற்றி உங்கள் கையில். சகல யோகங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான அமைப்பாக கிரக கூட்டங்கள் அமைந்திருக்கின்றது. சமயோஜித புத்தியுடன் செயல்பட்டால் அனைத்து காரியங்களிலும் வெற்றியே. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.